நான் 2 கோடி 3 கோடி சம்பாரிச்ச பிறகு குழந்தைய காட்டுவேங்கிறியா. யாரு? நெல்லை சங்கர். வணக்கம் மாப்பிள்ள. தேனியிலேருந்து நிறையா பேர் வந்து நெல்லை சங்கருக்கும் அந்த பிராடு ஷீலாவுக்கும் குழந்தைய ஏன் மாமா காட்ட மாட்டான்னு எனக்கே கமாண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. குழந்தைய நான் பிறக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் எனக்கு எனக்கு பொதுலிங்க கமாண்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏடா, ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறந்துச்சுன்னா சொந்த அம்மாச்சி கூட குழந்தைய காட்டக்கூடாது. உங்களுக்கு அறிவுங்கிறது இல்லையா? குழந்தை பிறந்திருக்கு, யாரு? பெரியம்மா அப்படின்னுக்கிட்டு அந்த பேபியம்மா, மேரியம்மா, அந்த மேரியம்மா கூட குழந்தை காட்டுற அளவுக்குன்னா அப்போ பார்த்துக்க குழந்தை எங்கே இருக்கு யோசிக்கணும். குழந்தையே இல்லை. அப்போ அந்த மேரியம்மாவுக்கு எந்த குழந்தைய பொம்மையை தூக்கி காட்ட சொல்றியா? பலபடியும் உங்கள்கிட்ட காமிச்ச மாணிக்கு இதுதான் என் குழந்தை அப்படின்னு மேரியம்மா காமிச்சா மேரியம்மா கோவப்பட்டுறாதா? ஏதாவது ஒரு உண்மையை காட்டுங்க அப்படின்னுட்டு இருக்கேன். குழந்தை இல்லை இல்லைன்னுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சீலா குழந்தைய எப்போ காட்டுவாங்கன்னா அவன் கேட்குறியா 3 மாதம் கழிச்சு டைம் கொடுக்க வேணாமா, 3 மாதம் நல்லா சம்பாரித்த பிறகுதே நான் குழந்தைய உங்களுக்கு காட்டுவேன், நான் 2 கோடி 3 கோடி சம்பாரித்த பிறகு குழந்தைய காட்டுவேங்கிறியா. யாரு? நெல்லை சங்கர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? குழந்தைய எப்போத்தையும் காட்டுவாருன்னு. இலை சொந்த பாட்டிட்டே காட்ட மாட்டியா? சரி, அவங்க அம்மாச்சிட்டதையும் காட்ட மாட்டியா? ஏன் நெல்லை சங்கர் அவங்க அம்மாட்ட காட்டலாம், ஏன் நெல்லை சங்கர் அவங்க அப்பாட்ட காட்டலாம், அவங்க அண்ணன் தம்பிகிட்ட காட்டலாம்? எப்பா இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சா ரைட்டு. எங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? குழந்தை பிறந்ததுக்கு வெற்றி சர்டிஃபிகேட்டை காட்டுறான்னு இன்ன வரைக்கும் நாங்கள் அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் காட்ட மாட்டேன்? அதை கேட்டு கமாண்டில் போடுங்க, அதான் அவன்கிட்ட போய் கேளுங்க. எனி என்னைய நோண்டாதீங்க. என்னம்மா நானா பிள்ளை பற்று வச்சிருக்கேன்? நான் பிள்ளை பற்று வச்சேன்னா ஊருக்கே கடா வெட்டி பொங்க வச்சு பூரா பயில வாங்கடா, சொந்தக்காரன் வந்தக்காரன் எல்லா பேரும் வாங்கடான்ட்டுருவேன். அது தெரியுமா உனக்கு? தேனிக்காரனை பற்றி உனக்கு தெரியுமா? சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லா பேரையும் கூப்பிட்டு வச்சு கடா கட்சியை வச்சு பொங்க வச்சு உக்காந்து எல்லாரும் சாராயத்தை குடிச்சு சாப்பிடுங்கடா, எனக்கு ஆம்பளை பையன் பிறந்துருச்சுன்னு மீசையை திருவி விட்டு சொல்லுவேன். இங்கே இவங்க வீட்டுக்கு வர்றது யாரு? அவங்க பழைய ஃப்ரெண்டு யூடியூப்புக்காரங்க. குழந்தை பா பா நல்லா இருக்குப்பா, குழந்தை நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு புள்ள, ஏய் குழந்தை பச்சை குழந்தை அப்படியே சீலா மாதிரி இருக்குங்கிறியா. எங்க பப்ளிக் யாராச்சும் போய் போனீங்களா? பப்ளிக்கில் யாராச்சும் போய் ஆமாண்ணே நான் பப்ளிக்கு, நான் யூடியூப் இல்லை, நான் போய் பார்த்தேனே நீ யாராச்சும் சொன்னீங்களா? அவன் அட்ரஸ் போட்டு விட்டானா? இந்த குழந்தைய வந்து பாருங்கன்னு அட்ரஸ் போட்டு விட்டானா? இல்லை. எங்க மேரியம்மாவே பார்க்க விடலை, அப்புறம் நீங்கள் எங்கே போக போகிறீங்க? அவன் நெல்லை சங்கர் அவனே பார்க்க முடியல, யாரு அவங்க குடும்பத்திலேயே பார்க்க முடியல. ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சுட்டு போனோம். நாங்கெல்லாம் வந்து அப்பருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது கண்டனு, இது கண்டனா போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உண்மை நினச்சி எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவனுக்கு பணம் அனுப்புறது, அவனுக்கு கிஃப்ட் அனுப்புறது, அது வந்து சில முட்டாள்கள் செய்கிற வேலை. தயவுசெய்து சொல்கிறேன், நான் என்னைய நம்புங்கிறீங்களா நம்புறலையா? நான் யூடியூப், நான் மற்றவங்க மாதிரி நான் பணம் சம்பாரிச்சுக்கிருக்கேன்னா சொல்லுங்க. நான் சொன்னால் கூட நம்ப மாட்டீங்களா? நாளைக்கு உண்மை வந்துச்சுன்னா நீங்கள் எங்கே மூஞ்சி வச்சுக்கிறீங்க? உண்மையே வந்துருச்சு. யார் அவன் நெல்லை சங்கர் வந்து பொய் சொல்லிட்டியா அப்படின்னா நீங்கள் எங்கே மூஞ்சி வச்சுக்கிறீங்க? கொஞ்சம் நினச்சி பாருங்க. நான் தான் சொல்கிறத கேளுங்க.
கொஞ்சம் நினச்சி பாருங்க. குழந்தைக்கு ஃபஸ்ட்டு அதே மாதிரி நான் சொல்கிறேன், குழந்தைக்கு பெற்று சர்டிஃபிகேட் காமிச்சா நான் தலை இழுத்து பேசலை, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறையா, குழந்தைய நான் தப்பாக பேசலை, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு கூட நான் வீடியோ போட்டு விடுவேன். என்னை பொறுத்தவரையும் இது கண்டன அன்னைக்கு இருந்து கண்டன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கண்டனா நீங்கள் பார்க்கணும்னா பாருங்க, இது உண்மையானது இல்லை. இறக்கப்பட்டு பார்க்கணும்னா இருந்தால் அவங்க வீடியோ பாருங்க. ஆனால் அவன் உண்மைன்னு சொன்னானா எனக்கு பிடிக்காது. இது உண்மை, என் குழந்தை நல்லா இருக்குன்னு. அவனே ஏற்கனவே 5 உண்டாட்டி 6 உண்டாட்டி கட்டி வச்சிருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா? ஏற்கனவே ஒரு பிள்ளை ஜெயிலில் இருக்குது, திவ்யா, அது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் முத முத கல்யாணம் பண்ணிச்சான். அது ரெண்டாவது இன்னொரு புள்ள, அதுக்கப்புறம் மூணாவது, நாலாவது இன்னொரு புள்ள, அஞ்சாவது இந்த புள்ள. அப்புறம் அந்த பிள்ளை குழந்தையெல்லாம் ஏன் கேட்காம இந்த பிள்ளை குழந்தைய மட்டும் நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டுது. அந்த 5 பேர் கல்யாணத்தையும் 5 பேர்த்து பொம்பளை பிள்ளை குழந்தையும் நீங்கள் கேட்கணும். அதுக்கு நான் கருத்து சொல்லுவேன், புரியுதா? ஃபஸ்ட்டு வந்து அவங்க பாட்டியவே பார்க்க விட மாட்றாங்க. அந்த குழந்தைய கையில் தூக்கி பாட்டி முத்தம் குஞ்சுற சீனை காட்ட சொல்லுங்க. இவன் வேற சித்திரம் பண்ணுறீங்க, கமாண்ட் பண்ணி என்னைய உயிரை வாங்குறீங்க, என்னமோ நான் தான் பிள்ளை பற்ற வச்ச மாதிரி உள்ளே போகிற மாதிரி.